Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மாநில சுயாட்சி, வர்க்க விடுதலை போன்ற பல்வேறு தளங்களில், சாதி ஒழிப்பு தளங்களில் தொடர்ச்சியாக பேசி வருகின்ற இடதுசாரி செயற்பாட்டாளர் கவிஞர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நடக்கிற பிரச்சனை, இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு சாதி ஒழிப்பு, வர்க்க விடுதலை, தொழிலாளர் பிரச்சனைன்னு பேசக்கூடிய அமைப்பை சேர்ந்தவர் நீங்கள், சிபிஎம் உங்கள் அமைப்பில் இருக்கிறீங்க. அதை தாண்டியும் இந்த இந்த வேங்கைவயல் விவகாரத்தை பொறுத்தவரையும் உங்கள் ஊர் பிரச்சனை, கிரவுண்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக தெரியும், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற பிரச்சனை. என்ன நடக்குது வேங்கை வயலில்? இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து குடிக்கிற தண்ணியில் யாரோ ஒருத்தருக்கு மலம் கலந்துட்டாங்க, ரெண்டு வருஷமா அதை கண்டுபிடிக்க முடியல, இதுதான் திராவிட மாடலா, இதுதான் திமுக ஆட்சியான்னு பாஜக, நாம் தமிழர், திமுகவுக்கு எதிரான பல்வேறு கட்சிகள் பேசுறாங்க. அதிமுக எந்த அளவுக்கு அழுத்தம் குடிச்சதுன்னு தெரியல, அவங்களும் ஏதோ ஒரு பேசிட்டு விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். எடப்பாடி எதுவும் அவரும் பேசினாருன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி இதுல யாரும் எந்த விஷயமும் காமிக்கலைங்கிற விமர்சனம் இருந்தது. இந்த நிலையில் கலந்தவங்க யாருங்கிறது குறித்து ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு, வீடியோ வெளியாயிருக்குன்னு ஒரு பரபரப்பை கிடைச்சிருக்கு. இது கிளைமேக்ஸை நெருங்கிருச்சு, குற்றவாளியை நான் கண்டுபிடிக்க போறோங்கிற மாதிரி வந்திருக்கு. நீங்க ஊர்க்காரரு, அதுவும் உங்க அமைப்பு தொடர்ச்சியா இது குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சிபிஎம் தொடர்ச்சியா வேங்கைவயல் குறித்து களத்துல நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன நடக்குது? காவல்துறை, அரசு, அங்குள்ள அமைப்பு என்ன நடந்துகிட்டு இருக்கு? நெருங்கியாச்சா குற்றவாளியை? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது பொதுவாகவே ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா, ஒரு மலம் கலக்கிறதுங்கிறது நம்ம வளர்ந்த ஒரு சமூகத்துல ஒரு குடிதண்ணியில் ஒருத்தன் மலத்தை கலக்கிறான் அப்படின்னா அவன் வந்து மனிதனை தாண்டி வேற ஒரு இடத்துல இருக்கவனால தான் அதை செய்ய முடியும். ஆனா இது வந்து எந்த அரசு வந்தாலும், நீங்க திமுக அரசு இல்லை, அண்ணா திமுக அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் பிரச்சனை தான். இது எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா சாதிய பிரச்சனையா கொண்டு போய் நிப்பாட்டப்படுது. இந்த நிப்பாட்டப்படுறதோட நோக்கமே என்ன அப்படின்னா, ஒன்றும் திமுக அரசாங்கத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது ஒன்றும், இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா எவன் தவறு பண்ணானோ அவன் போய் அந்த சாதிக்குள்ள ஒளிஞ்சுக்கிறதுக்கான அந்த ஏற்பாடு. இந்த இது எப்படிங்க சாதி பிரச்சனையாகும்?
இல்லை, இது சாதி பிரச்சனை இல்லையா? இல்ல, அவங்க பேரும் சொல்றாங்க தலித்துகளை பழி வாங்குறதுக்காக அங்க உள்ள வேற ஒரு சமூகம் செய்ததா தானே இப்போதையும் சொல்றாங்க, அப்படி இல்லையா?
இல்ல, அது ஒரு சமூகம் எப்படிங்க செய்யும்?
சரி.
எல்லா இல்ல எல்லா சமூகத்திலையும் மனிதர்கள் இருக்காங்க. இது வந்து திட்டமிட்டு சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
ம். சரி.
எல்லா சமூகத்திலையும் மனிதர்கள் இருக்காங்க.
ம்.
சூழல் தான் ஒருத்தனை சாதியா பிரிக்குது. அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அது. நீங்க எல்லா மனிதர்களும் இன்னொரு மனிதனுக்கு ஒரு அதனால மேல் சாதிக்காரங்கிறதுனால எல்லாரும் கூடி மலத்தை கலக்க நினைப்பானா? இல்ல, ஒரு தனிநபருடைய வன்முறை இது. அந்த தனிநபருடைய வன்முறையில ஏற்பட்ட பிரச்சனை. தொடர்ச்சியான பல போராட்டங்கள் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீவிரமா போராடினாங்க. இப்ப இந்த சூழல்ல இப்ப ரெண்டு வருஷமா இது கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியலங்கிறப்ப இப்ப விஜய் திடீர்னு நான் வேங்கைவயல் போறேன் அப்படின்னு இருக்காரு. விஜய்க்காக இதை வந்து இவ்வளவு அவசர அவசரமா முடிக்கணுமா அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாருக்குள்ளயும் எழுது. நமக்குள்ள எழுத தாண்டி விஜய்க்காக, விஜய்க்கு அந்த அளவுக்கு அரசியல் கிடையாது. விஜய் யாரோ சொல்றதை வச்சு இயக்குறாரு. இதுல இருக்கக்கூடிய இந்த சிக்கலை குறித்து விஜய் வந்தா, என்னைய பொறுத்த வரைக்கும் விஜய் வந்தா அந்த ஊருக்குள்ள எந்த கட்சிக்காரங்களும் விட மாட்டாங்க, எந்த ஜாதிக்காரங்களும் விட மாட்டாங்க. அதுதான் அதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை.
அப்படியா? விஜய்க்கு வந்தா கடுமையான எதிர்ப்பு வரும்.
அதுதான் அந்த நிலைமை.
பாதிக்கப்பட்ட தலித் மக்களை உள்ள விட மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவங்க ரெண்டு வருஷமா இந்த மலத்தை கலத்தவனே நினைச்சிருப்பான், நம்ம பேசாம செத்துருக்கலாமோடான்னு நினைச்சிருப்பான். அவ்வளவு பெரிய பிரச்சனை. அதை அது ஊருக்குள்ள மக்கள், அதாவதுங்க ஒன்னு ரெண்டு பேர் தான் அதுல பிரச்சனையா இருக்காங்க, மக்கள் கூடித்தான் வாழ்றாங்க. அப்படி கூடி வாழ்ற பிரச்சனை இல்லை, இது பெரிய பிரச்சனையாகுது. இது நான் என்னைய கேட்டா என்னென்ன அப்படின்னா, இன்னைக்கு குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா முரளிராஜா.
சரி, அவர் எந்த ஊர்?
இப்ப முரளிராஜா தான் அதே வேங்கவேல்காரர் தான்.
வேங்கை வயலை சேர்ந்தவரா? சரி,
அவர் ஒரு தலித்து, காவல்துறையில இருக்கார்.
போலீஸ்காரர்.
ஆமா, காவல்துறையில இருக்கக்கூடிய அதே முரளிராஜாவை தான் இப்போ குற்றம் சுமத்துறாங்க.
ஆ,
ரெண்டு வருஷம் கழிச்சு குற்றம் சுமத்துறாங்க. என்ன அப்படின்னா, அவர் மேலே ஏறி அந்த தனிநபரா போய் அந்த மலத்தை சேகரிக்க போறாரு. தனிநபரா போகல, கீழே ஆட்கள் நிற்கிறாங்க, ஊர் ஆட்கள் நிற்கிறாங்க, கூட அவர் கூட இன்னொருத்தர் போறாரு.
மலம் கலந்ததுக்கு பிறகு போறார்.
ஆமா, மலம் கலந்த பிறகு அந்த மலத்தை சேகரிக்கிறதுக்கு போறார் முரளிராஜா.
ஆ
அப்படி சேகரிக்க தைரியமா போன முரளிராஜாவை நீங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தன் ஒரு இது இந்த பிரச்சனை இங்க நடந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னா அவன் குற்றவாளியா? ஒரு விபத்து நடக்குது, ஐயோ விபத்து நடக்குது வந்து தூக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நீ தாண்டா விபத்துல ஏற்படுத்தினான் அவனை குடிச்சு உள்ள போடுறது என்ன நியாயம்?
ஆ ஆனா இப்ப இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கே, புராணங்களில் இவ்வளவு ஆபாசம் இருக்குன்னு பெரியார் பேசுனா பெரியார் தான் அதை பேசினாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களே.
என்னது? ஆமாம், அந்த மாதிரி பிரச்சனை தான் இதுவும்.
ம் ம்
அப்ப நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இதை வந்து முழுமையா விசாரிக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கான். ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நீங்க இன்னமும் அவனை வந்து இன்னமும் அவனை மனசாட்சி இல்லாம இன்னும் அவன் நெருக்கிற செயல் இருக்குல்ல, அது இன்னமும் வந்து ரொம்ப கொடூரமான செயலா தான் இருக்கும். இன்னொன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சம்பந்தப்பட்ட அந்த இந்த பிரச்சனையில ஒவ்வாமை வந்து வயிற்று வலி வந்து மருத்துவமனையில படுத்திருக்காங்க. அது படுத்திருக்கவங்க யாருன்னா இதே முரளிராஜாவுடைய உறவினர்.
ஓகே,
நீங்க நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு வன்முறையோட ஒருத்தன் தான் வீட்டுக்காரன் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக ஒருத்தன் மலத்தை கலப்பானா? எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கட்டும், என் புள்ள நான் அந்த அந்த தண்ணியை குடிக்கணும் நான் கலப்பனா? இல்லை என் அக்கா அந்த புள்ளி அந்த தண்ணியை குடிக்கணும் நான் கலப்பனா? இல்லை இல்லையா? அப்ப என்ன அப்படின்னா, இதுக்குள்ள வேற ஒரு அரசியல் ஊடாடி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப விஜய் வர்றாருங்கிறதுக்காக ஏன் இந்த வேலை பார்க்கணும்? இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஏற்கனவே சிபிஎம் கிட்ட வந்து பேசியிருக்காரு முரளிராஜா, என்னை நெருக்கடி கொடுக்குறாங்க, சிபிஎம் ஆபீஸ்லேயே வந்து பேசியிருக்காரு, தோழர் கவியம்மன் பேசினேன், அப்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, ஒத்துக்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
சரி. ஓ,
ஆமா, ஒத்துக்கன்னு சொல்லுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க இன்னும் கூட நாள் எடுத்துக்கங்க. விஜய் எல்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. விஜய் வந்து விஜய்க்கும் மக்களை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ரெண்டு ஆண்டுகளா விஜய் வந்து என்ன வந்து சந்திர மண்டலத்துல இருந்தாரா இல்ல சூரிய மண்டலத்துல இருந்தாரா? எங்கேயும் இல்லை. இதே விஜய்க்கு இப்ப பேசுறேன் அப்படிங்கிறது இதுக்காக ஒருத்தரை பலி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த வித கட்டாயமும் கிடையாது. இன்னொரு விஷயம் இருக்குங்க. நான் என்னன்னா, இப்ப இதை வந்து அவசரமா முடிக்கிறதை காட்டிலும் நீங்க தீர விசாரிங்க. இன்னும் ரெண்டு வருஷம் கூட எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு தீர கூட விசாரிங்க. விசாரிக்காம கூட விட்டு தொலைங்கன்ற. ஏன் அப்படின்னா, பல வழக்குகள், கொலை வழக்குகளை என்ன கண்டுபிடிக்க முடியல. நீங்க எங்க மாவட்டத்திலேயே அமைச்சர் வெங்கடாசலத்தை எவன் கொன்னான்னு இப்போ வரைக்கும் தெரியாது.
ஏறத்தாழ இன்னைக்கு பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. பதிமூணு வருஷமா இது இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, அவன் இவன் தான் இப்ப பேசுறாங்களே தவிர யார் கொன்னான்னு தெரியாது. அதே இதுல வந்துட்டு புதுக்கோட்டையில ஆஹ் அன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய திருவரங்குளம் ஒன்றிய செயலாளராக இருந்த சிவகுமாருடைய அண்ணன் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கொலை நடந்திருக்கு. ஏறத்தாழ இதுவும் இன்னைக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு. அந்த கொலை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இப்படி பல கொலை வழக்குகள் நம்மளால சொல்ல முடியும். சுபா முத்துக்குமாருடைய கொலை வழக்கு, நாம் தமிழர் கட்சி, அவருடைய கொலையை கொலையை யார் பண்ணாங்கன்னு இப்ப கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியலங்கிறத கண்டுபிடிக்கல. ஏன் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், திருச்சியில இவர் ராமஜெயம் கொலை வழக்கு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நான் இது அப்படி கூட இருந்திருப்போங்க. ஆனா நீங்க அவசர அவசரமா ஒரு வழக்கை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு ஒருத்தர் மேல போயிட்டு பழியை சுமத்தி, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அப்பா அவங்க வந்துட்டு உன்னை ஒத்துக்க வைக்க முயற்சி பண்றாங்க, நீ ஒத்துக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோவில் கட் பேஸ்ட் பண்ணி நீ ஒத்துக்காத அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்? ஒரு தலித் அப்படிங்கிறதுனால தலித்து தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அப்போ வந்து நீங்க ஒரு தனிநபரா, இது தனிநபரா பார்க்க வேண்டியது இல்லை. எவன் மேல பழியை போட்டா அவன் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுடைய
இல்ல, இப்ப அவர் கலந்தாரு கலக்கலைங்கிறதுக்கு நம்ம யார்ட்டையுமே ப்ரூஃப் இல்லைல்ல.
இல்ல.
ஆ சரி.
டிஎன்ஏ டெஸ்டும் சரியா இல்லை பண்ணியிருக்காங்க, உண்மை கண்டறியும் சோதனை அதையும் பண்ணியிருக்காங்க, அதுலயும் சரியா ப்ரூவ் ஆகல. அந்த மருத்துவர்கிட்ட கேட்டா மருத்துவரும் மலப்பலா தான் பதில் சொல்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்துட்டு இதை முடிவு பண்றீங்க? முரளிராஜா தான் கலந்தார் அப்படின்னு எப்படி முடிவு பண்றீங்க? முடிவு பண்ணாம கூட விடுங்கிறேன். இது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வளர்ந்த சமூகமா இருக்கோம். நீங்க வாச்சாத்தியில அத்தனை பேரை வாச்சாத்தி பிரச்சனையில அத்தனை மக்களை கொடுமைப்படுத்துறதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு நினைக்கிறீங்க நீங்க? என்ன வேறுபாடு? ஒண்ணும் இல்லையே. அப்ப இது இன்னும் கவனமா கையாண்டு இருக்கணும். யாரோ ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பலி கொடுக்கறது அப்படிங்கிறது அது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது. இன்னும் வந்துட்டு இந்த வழக்குகளை வந்து வழக்க குறிப்பா சிபிஐக்கு மாத்தணும்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அதையும் தாண்டி சிபிஎம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மறு ஆய்வு செய்யணும், மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. என்னை கேட்டா என்னுடைய கருத்து, இது கட்சியுடைய கருத்தோ இல்லை தனிப்பட்ட நபருடைய கருத்தோ இல்லை, இது இப்படியே விட்டு தொலைச்சிட்டா கூட நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் விட்டு தொலைச்சிட்டா கூட நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த மா இனிமேலுக்கு செஞ்சவனே இனிமேலுக்கு இவனை மாதிரி இன்னும் எவனுமே செய்ய மாட்டான். இந்த மாதிரி ஒரு இந்த தமிழ்நாட்டுல புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இல்லை, எந்த இடத்துல எவனுமே செய்ய மாட்டான். ஏன்னா ஒருத்தனுக்காக அவன் நேரம் செத்துக்கிட்டு தான் இருப்பான், மனதளவில் அவன் செத்துக்கிட்டு இருப்பான். அப்ப ஒரு ஒரு இதுக்காக மறுபடியும் மறுபடியும் அதை தோண்டி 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 நீங்க வேற இடத்துக்கு போறப்ப அந்த மக்களுக்கான நிம்மதி ஒரு பக்கம் கெடுது.
இல்ல, அதுக்காக இப்ப அந்த குற்றவாளியை தப்பிக்க வைக்கிற மாதிரி ஆகுதுல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் கடைசியில. சரி செஞ்ச செஞ்சுட்டான் இனி எல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சவனை தப்பிக்க வைக்கிற மாதிரி ஆகுதுல்ல.
ம் இல்ல கண்டுபிடிங்க, இன்னும் சரியான விசாரணைக்கு போங்க. அதாவது முழுமையா வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வரல, கண்டுபிடிங்க, இன்னும் முழுமையான விசாரணைக்கு போங்க. இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம், எங்க போனீங்க, இந்த கேள்வி இருக்குல்ல.
ஒரு சின்ன விஷயம்தான் அது. இந்த சின்ன விஷயத்துக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட யாரும் ஆட்கள் இல்லையா? ஒரு அரசு தரப்புல நீங்க வந்து எதுவுமே இல்லையா? அப்ப இருக்கும் இல்லையா? அப்ப அதை முழுமையான என்ன விஷயங்கள் நீங்க வெறும் ஆடியோ வச்சுட்டு நாங்க பண்ணிட்டோம் அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம்? அப்புறம் அந்த அம்மா பேசியிருப்பாங்க, முழுமையான அந்த ஆடியோ வச்சிருக்கணும். அவன் ஏறினாங்கிறதுக்காக அதுக்காக நீங்க கொண்டு போய் சொல்றது அவன் அவன் தான் பண்ணிட்டாங்கிறது எந்த வகையில நியாயம்? அது நியாயம் இல்லை இல்லையா? அப்போ நீங்க வந்து ஒரு மறு ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இதுல இருக்கு. அதனால அவசர அவசரமா இந்த வழக்கை முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அம்சம் கிடையாது.
இல்ல, வழக்கை எப்படியாவது முடிக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது, குற்றவாளியை கண்டுபிடிச்சு முடிக்கணும்.
ஆ ஆ இல்ல அதுக்காக நீங்க குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், அதுக்காக இன்னொருத்தர் மேல பழிய சுமத்துறது நியாயம் இல்லைல்ல.
ம்
வழக்கை முடிக்கணுங்கிறதுக்காக நீங்க கண்டுபிடிங்க, அவனுக்கு என்ன தண்டனையோ சட்டப்படி என்ன தண்டனையோ அதை கொடுங்க, அது தேவை.
ம்
அதுக்கு நடுவுல சாதி தலையிடுதா, மதம் தலையிடுதா, இல்ல அரசியல் தலையீடு இருக்கா, இருந்தா அதை உடைங்க, ஓப்பனா சொல்லுங்க. ஒரு அரசாங்கத்துக்குடைய வேலை என்ன அப்படின்னா இந்த தலையீடுகளை முடிஞ்ச வரைக்கும் சரி பண்றதுதான் ஒரு அரசாங்கத்துடைய வேலை. இது எந்த கட்சி இருந்தாலும் இந்த சிக்கலான பிரச்சனை தான் அது.
ம் ம்
இது நீங்க திமுகன்னு இல்லை, திமுக காரங்களா வேலை மெனக்கெட்டு போய் மலத்தை கலன்னு சொன்னாங்க இல்ல. இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இந்த மாதிரி காலங்காலமா ஒரு தனிநபர் பிரச்சனையை தேவை குறித்து சாதி பிரச்சனையா மாத்துறதுக்கான எல்லாம் எப்பவுமே குற்றவாளி அந்த வேலை பண்ணுவான்.
இல்ல, இப்ப அவர்கள் இப்ப பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் இதுதான் தலித்துகளுக்கு இந்த கவர்மெண்ட் கொடுக்குற பாதுகாப்பா, ஒரு தலித்துகளை இவ்வளவு இதா நடத்துறாங்க, தலித்து பாதிக்கப்பட்டாருனால இவங்க அவ்வளவு முடுக்கி விடலை, இவ்வளவு விரைவா செயல்படலை அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்களே.
ம் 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 தலித்துகளை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு என்ன அருகதை இருக்கு?
ஆளுநர் கூட பேசுறாரு அடிக்கடி, தமிழ்நாட்டுல தலித்துகளுக்கு பாதுகாப்புன்னு ஆளுநர் அடிக்கடி சொல்றாரு.
ஆளுநர் எங்க ஆளுநரால தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க ஆளுநரால தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா ஒரு முக்கியமான பாடி ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தை எங்க விடாததுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதை முழுக்க ஆளுநர் பண்றாரு. அவர் எப்படி பேசுறதுக்கு என்ன இருக்கு? தமிழ்நாட்டில் உள்ள தலித் தலித்துகளுடைய நிலைமை பத்தி ஆளுநருக்கு என்ன தெரியும்? முதல்ல அவர் எங்கேயாவது புராணத்தை படிச்சுட்டு படிச்சுட்டு புழுகுவாரு.
ம்.
அவர் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஆணிதான். அதனால அவர் பேசுறது, அவர் அப்படி பேசினாருன்னா தான் நம்ம சந்தேகப்படணும். ஆளுநர் அப்படி பேசுறாரப்பா, அப்ப ஏதோ சிக்கல்ல உள்ள இருக்கு அப்படின்ட்டு. பாஜக காரங்களுக்கு நீங்க திரா தலித்துகள் குறித்து பேசுறதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. நீங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஜனாதிபதியை வந்து ஒரு கோயில் திறப்புழாக்கு வரவிடலையே.
ஆனா ஜனாதிபதியை வச்சிருக்கோம்ல அப்படிங்குவாங்க.
ஆஹ் ஜனாதிபதியா வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்க ஜனாதிபதியா?
திராவிட கட்சியில மாவட்ட செயலாளர் பதவி தரல, நாங்க ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரா ஒரு தலித்தை வச்சிருக்கிறோம், குடியரசுத் தலைவராக ஒரு பழங்குடியினரையும் தலித்தையும் வச்சிருக்கிறோம்.
ஆ ம்
ஆனா திராவிட கட்சிகள் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்ட் தந்துருவீங்களா?
ம் ம்
ஒரு மாநில செயலாளர் போஸ்ட்டை தலித்துக்கு தந்துருவீங்களா?
ம்
உங்க பொலிட் பீரோல ஒரு தலித்தை விட்டுருவீங்களா? ஏன் நான் பிராமினை விட்டுருவீங்களா?
ம் ம் ம்
ஆனா பாருங்க, பாஜக பாருங்க, பிசி எஸ்சி எஸ்டி பழங்குடியினர்னு எவ்வளவு உயரத்துல வச்சு அழகு பார்க்குதுன்னு சொல்றாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி அவர் தலித்தா நான் தலித்தா, பிராமினா நான் பிராமினா அதெல்லாம் பாக்குறது இல்லை. அவருடைய வேலைத்தன்மை என்ன, மக்களுக்கான திட்டம் என்ன, அதைத்தான் பாக்குறாங்களே ஒழிய இந்த சாதிக்காரங்களை கொண்டு வந்து வச்சிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியில நீங்க ஒரு பொது தொகுதியில தலித்தை நிப்பாட்டி வெற்றியடைய செஞ்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இவங்க வந்து ஓட்டு வாங்கிட்டாங்கிறதுனால நல்லவங்கலாம் சொல்ல முடியாது. ஆட்சிக்கு வந்துட்டவங்க எல்லாரும் நல்லவங்கலாம் கிடையாது.
ராஜபக்சே கூட மக்கள் ஆதரவுல தானே ஜெயிச்சாரு.
ஆமா, ராஜபக்சே கூட மக்கள் ஆதரவுல தான் ஜெயிச்சாரு. ஹிட்லரே ஒரு நேரம் மக்கள் ஆதரவுல தான் எல்லாம் பண்ணா, அதுக்காக ஹிட்லர் ஒத்துக்க முடியுமா நீங்க? அப்ப அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களுக்கானவங்க கிடையாது. அவங்க பேசுறதுல நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை.
இல்ல அது எப்படி அந்த மக்களுக்காக தொடர்ச்சியா அவங்க போராடுறாங்க.
இன்னொன்னு, அந்த இடத்துல நின்று அந்த இடத்துல யாரு
அவங்க விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியா vengaivayal பிரச்சனைக்காக தொடர்ச்சியா போராடுறாங்க.
ஆ ம் ம்
திமுக எதிர்நிலையில இருந்து, திமுக கூட்டணியில இருந்தாலும் தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்ப அவர்கள் வந்து சிபிஐ வேணும்னு கேட்டிருக்கிறாரு.
ம்
அதை எப்படி நம்ம ஒரு அசால்ட்டா புறந்தள்ளிட முடியும்? அவங்களுடைய கோரிக்கையை வந்து நம்ம எப்படி எளிதில் புறந்தள்ளிட முடியும்? உங்க கட்சியான சிபிஎம்மும் சிபிஐ கேட்டிருக்கிறாங்க.
வேற என்ன போக்கடை என்ன இருக்கு சொல்லுங்க? என்ன போக்கடை? ஒண்ணும் இல்லையே. கடைசியா நீங்க எங்க போக வேண்டியிருக்கு? அங்கதான் போக வேண்டியிருக்கு. அதுலயாவது வருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நீங்க என்னதான் இதுங்க இடத்துக்கு போக வேண்டியிருக்கு ஒழிய, அதுக்காக இன்னொருத்தரை பலி கொடுக்கறது அப்படிங்கிறது நியாயம் இல்லாத செயல் இல்லையா? அப்ப மறு விசாரணைக்கு வாங்க. ரெண்டு வருஷம் காலம் எடுத்துருச்சு, ரெண்டு வருஷ காலத்துல ஒண்ணும் நடந்துடல. மறு விசாரணை போடுங்க, இன்னொரு ஆறு மாசம் கூட எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு எவன் வந்து உண்மையான குற்றவாளியா, அந்த குற்றவாளியை சமரசம் இல்லாம அவனுக்கு நீங்க,
இப்ப அரசு வந்து இப்ப யாரையோ கை காட்ட போகுதுன்னு நீங்க பயப்படுறீங்க. யாரோ ஒரு அப்பாவியை கை காட்ட போகுதுன்னு பயப்படுது சிபிஎம்.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஓகே.
ஒரு அப்பாவியை கை காட்டுறதுல நியாயம் இல்லைங்க. நீங்க அறுபதுகள்ல எழுபதுகள்
இல்ல விஜய்க்காகவா கவர்மெண்ட் இப்படி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசியலுக்கு அப்பாற்பட்டு யோசிங்க. விஜய் வராருங்கிறதுக்காண்டியா வேக வேகமா பண்ண போகுது?
அப்படி ஏன் பண்ணணும்னு கேட்கிறேன் நான்.
ஒரு வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாத ஒரு அமைப்பு கட்சிக்காக ஏடிஎம்கேக்கு பயப்படுதுன்னு சொல்லுங்க, நியாயம் இருக்கு. ஒரு சமகாலத்துல போட்டு ஆ
இல்ல அப்படி தாங்க நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். நான் என்ன சொல்றேன், விஜய்க்கே பயப்படலைங்க.
ஆ
ஆனா விஜய் வரக்கூடிய இந்த நேரத்துல, விஜய் வர்றேன்னு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆ
அந்த நேரத்துல நீங்க விஜய் வந்துட்டு போனது கூட அறிக்கை விடுங்களேன், இப்ப என்ன பிரச்சனை? வந்துட்டு நீங்க இதுக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம். விஜய்
இல்ல இவ்வளவு காலமா இந்த அரசை நோக்கி நீங்க ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல, ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கும் போது நீங்க ஒரு அப்பாவியை தான் மாட்ட வைக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப அரசும் காவல்துறையும் என்ன செய்யும், என்ன செய்யணுங்கிற ஒரு கேள்வி வருதுல.
ம் ம் ஆ இல்ல ஆமா ஆ ம்
யதார்த்தமா ஒரு லே மேனா கேட்கிறேன் நான். ரெண்டு வருஷமா நீங்க ஒண்ணுமே செய்யல, குற்றவாளியை காப்பாத்துறீங்க, ஒரு தலித் இதை பண்ணிட்டாங்க, வேற சாதியா இருந்தா விட்டுருப்பீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம்
இப்ப ஒரு நடவடிக்கை எடுத்து ஒருத்தரை நோக்கி நகர்ந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லும் போது இல்ல இல்ல இவர் அப்பாவி திட்டமிட்டு பண்றாங்கிறாங்க. அப்ப கவர்மெண்ட் என்னதான் செஞ்சிருக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல நீங்க வந்துங்க, இது ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
ஒரு சாதாரண வேலை இது.
ம்
ஒரு அரசு நினைச்சிருந்துச்சுன்னா அரசு எந்திரம் மூணு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட முடியும்.
அப்புறம் ஏன் பண்ணல?
ஏதோ தடுக்குது.
என்ன தடுக்குது அப்படிங்கிறது நீங்க அந்த அவங்களுக்கு தான் தெரியும். இந்த திடீர் திடீர்னு அதே அந்த முரளிராஜா இவ்வளவு நாளா தெரியாதா? முரளிராஜா அந்த காவல்துறையில வேலை செய்கிறாரு. வேலை செய்யற காவல்துறையில வேலை செய்யற முரளிராஜாவுடைய கேரக்டர் இவ்வளவு நாளா தெரியாதா? அந்த காவல்துறைக்கு தெரியாதா? ஒரு காவல்துறை நண்பர் உங்களை பார்த்தாருன்னா எல்லா காவல்துறை நண்பர்களும் எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? உங்களை அவங்களுக்கு கொடுக்க பயிற்சியா தான். உங்களை பார்க்கும்போது உங்க குற்றம் தான் அவர் கண்ணுக்கு தெரியுமே தவிர நீங்க நல்லவர்லாம் அவர் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இதுதான் ஒரு காவல்துறைக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி. அப்ப ரெண்டு வருஷமா இதை முரளிராஜா வந்து அப்படி பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் காவல் காலம் தாழ்த்துனீங்க?
சரி, இப்போ சிபிசிஐலேருந்து சிபிஐட்ட நீங்கள் நீங்களும் அதான் கோரிக்கை வைக்கிறீங்க, சிபிஐயும் விடுதலை சிறுத்தைகளும் கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே கூட்டணி கட்சி தான்.
ம்
கூட்டணி கட்சியில இருந்தாலும் இந்த அரசினுடைய காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சியை நம்புறீங்க, அப்படிதானே?
ஏங்க இதுல புதுசா இன்னொன்னு நீங்க திடீர்னு அவசரமா முடிக்கிறப்ப எதை நம்புவீங்க? நீங்க எதை நம்புவீங்க? யாரை நம்புறது? இப்போ நம்ம கட்சியில இருந்தே ஒரு பத்து பேர் கொண்ட கமிட்டி போட்டு விசாரிக்கிறாங்க, ஒத்துக்குவீங்களா? நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னா ரெண்டு விதமா இதை செட்டில் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அந்த மக்கள் இணங்கி வாழ வேண்டிய அந்த சூழலையும் இதில் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க இன்னைக்கு ஒரு தண்டனை கொடுக்கறதோ இல்லை வேற ஒரு பிரச்சனை பண்றதோ அது நீங்க எளிதா முடிச்சுட்டு வந்துடலாம். ஆனா அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருத்தரும் வேற ஊர்ல போய் வாழ முடியாது.
இல்லை, இது ஒரு விதமான ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான மிரட்டலா இருக்கே. ஏ சரிடா, நீ இது உங்க உங்களுக்கு ஒரு லாபி இருக்கு, அழுத்தம் இருக்கு, கவர்மெண்ட் தலித்துக்கு சப்போர்ட்டா இருக்கா, ஊர் சைடு நீ எப்படி வாழ்றேன்னு பார்ப்போம், உனக்கு எந்த முதலமைச்சர் தர்றாங்கன்னு பாக்குற மாதிரி ஒரு மிரட்டல் மாதிரி இருக்குல்ல.
ம் ம் ம்
இது தண்டனை கிடைச்சிருச்சுன்னா பார்த்துவோம்பா அப்படின்னு நான் தலித்துலாம் சேர்ந்து தலித்தை மிரட்டுற மாதிரியான ஒரு சூழல் மாதிரி வருமா?
ம் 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 அப்படியே அங்க ஒண்ணும் இல்லைங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அங்க ஒண்ணு அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ
திட்டமிட்டு ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை.
ஆ யாருக்கு யாருக்கும்?
அந்த இல்ல அது எப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய தலைவருக்கும் கவுன்சிலருக்கும் நடந்த பிரச்சனை.
ம் ம்
அந்த பிரச்சனைக்கு இதுல கொண்டு போய் விட்டுருக்காங்க. அங்க ஆமா, இப்ப இருக்கக்கூடிய தலைவருக்கும் கவுன்சிலருக்கும் ஆமா ஆமா ஊராட்சி ஊரா அது கட்சியை விட்டுருங்க, அது கட்சியை விட்டுருங்க.
அதாவது தலைவருக்கும் கவுன்சிலருக்குமா? பிரசிடென்ட் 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 என்ன கட்சி? என்ன கட்சிக்காரரு? கட்சி கிடையாது. ஆ
ஊராட்சி மன்ற தலைவருக்கும் கவுன்சிலருக்கும்
அவங்க ரெண்டு பேருமே நான் தலித்து.
அவங்க நான் தலித்து, அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு.
சரி
அதுல கொண்டு போய் இதை சேர்த்துறவும் முடியாது.
சரி.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள இது வந்து யதார்த்தம் தான். அரசியல்ல இருந்தாங்க அப்படின்னா
இப்போ பிரசிடென்ட்டை பழி வாங்குறதுக்காக யாரோ பண்ணிட்டாருங்கிற மாதிரி கொண்டு போறாங்களா?
அப்படின்னு கொண்டு போறாங்க.
சரி.
கவுன்சிலரை பழி வாங்குறதுக்காக யாரோ கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நீங்க தலைவராகவோ கவுன்சிலராகவோ இருந்தா நீங்க வேலை நடக்கும்போது அதுல வந்து வேலையில ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும்.
ஓ
அதுக்காக இதை கொண்டு போய் க சேர்க்கிறது அப்படிங்கிறது பொருத்தமற்ற செயல். அப்ப இதை நீங்க முறையா இதை ஆராயணும். அவங்க ரெண்டு பேருக்கா இதை கொண்டு போய் சேர்க்கிறதோ இல்ல வந்துட்டு அந்த முரளிராஜாவுக்கு இப்போ அவசர அவசரமா தண்டனை கொடுக்கிறதோ இது நியாயம் இல்லாத செயல். அப்ப இது முறையா கண்டறிஞ்சு அதே நேரத்துல அந்த மக்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் அரசுக்கு இருக்கு.
Okay okay.
ஏன்னா அவங்க வந்து தலித்துகளுக்கு ஏறத்தாழ பதினெட்டு குடும்பம் தான் ஊருக்குள்ள இருக்கிறாங்கன்றாங்க. இப்போ அவங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. அதே நேரத்துல அந்த மக்களோட இணங்கி வாழ வேண்டிய தேவையும் அந்த அந்த தேவையும் அரசாங்கத்துக்கு இருக்கு. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் இதுக்குள்ள அரசு முழுசா முடிக்கணும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். இப்ப இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க காலங்காலமா இங்க வாழணும் இல்லையா? எல்லாரும் இணங்கி வாழணும் இல்லையா?
அப்ப இதெல்லாம்
இல்லை, யார் முரளிராஜா மீது நடவடிக்கை எடுத்தாலும் அந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் பிரச்சனை வருங்கிறீங்களா?
எங்க ஒருத்தர் இன்னும் இன்னும் முழுசா மறு ஆய்வு பண்ணுங்களேன்றேன்.
ஆ இல்லை, இந்த இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுத்தாலே அந்த ரெண்டு சமூகத்துக்கிட்டே பதட்டம் வருங்கிறீங்களா?
நான் என்ன கேட்கிறேன்,
தலித் நான் தலித்.
பதற்றத்தை விட்டுருங்க, அது நாலு நாள்ல சரியா போயிடும்.
ஆ ம்
அந்த மக்கள் எப்படி சேர்ந்து வாழ்வான்?
ம் இல்லை, இப்போ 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 அந்த பிளவு இல்லையா?
பதட்டத்தை விட்டுருங்க. முரளி முரளி முரளிராஜா மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒன்றும், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க.
ஆ ஆ
ஒரு தனிப்பட்ட நபரை உங்க நான் என்ன சொல்றேன், ஒரு டிபார்ட்மெண்ட் என்ன நினைப்பாங்க? டிபார்ட்மெண்ட்ல போய் கேட்க மாட்டாங்களா? டிபார்ட்மெண்ட்ல என்னப்பா மலங்கலக்க பயிற்சி கொடுக்குறேன்னு கேட்க மாட்டாங்களா? நான் கேட்கிறேன், இப்படி யோசிக்கல.
ம்
இவங்க டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, என்னப்பா உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மலம் கலக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
ம் ம்
எப்படிங்க தான் தம்பி தண்ணி குடிக்கிற குடிக்கிற த தண்ணியில ஒருத்தன் மலம் கலப்பான், தான் அம்மா குடிக்கிற தண்ணியில எப்படி ஒருத்தன் மலம் கலப்பான்,
ம்.
தான் சித்தப்பன் குடிக்கிற தண்ணியில எப்படி ஒருத்தன் மலம் கலப்பான்? மன ரீதியா முடியுமா?
ஸோ இது அப்போ இது சரியான போக்கு இல்லை, மறு விசாரணை தேவைங்கிறது தான் உங்க கருத்து.
இல்ல, இவ்வளவு அவசரம் தேவையில்லை. நீங்க மறு விசாரணை பண்ணுங்க. நீங்க வாச்சாத்தி மாதிரி வாச்சாத்தியில ஏற்கனவே இருந்த அதிமுக அரசாங்கம் பண்றது மாதிரி அந்த அவசர வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
இன்னும் நீங்க கூட ஆறு மாசம் காலம் எடுத்துங்க. விஜயெல்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது என்ன கேட்டா.
இல்லை, அதுக்காக தான் இவங்க செய்கிறாங்களான்னு சொல்ல முடியாது.
இல்ல, நான் அப்படித்தான், நம்ம அப்படித்தான் பாக்குறோம்.
ரெண்டு வருஷமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு வருஷமா பண்ணாம நீங்க திடீர்னு ஏன் இப்ப அவசரப்பட்டு முடிக்கிறீங்கன்னு கேட்கறான். ஆஹ் அதனால வந்துட்டு இந்த போக்கு வந்து அவசர போக்கு சரியில்லை. இன்னும் நீங்க உண்மைத்தன்மையோட நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையும் இருக்குது. இது நீங்க வெறும் நீதிமன்றத்தோட மட்டும் நீங்க ஒரு விசாரணையோட மட்டும் முடிச்சிட முடியாது. இப்ப மக்களுக்கு உண்மைத்தன்மையை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இந்த மாதிரி நிகழ்வு இனிமேலுக்கு எந்த இடத்துலையும் நடக்காம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாதி வன்கொடுமைங்கிறது எப்படி மற்ற மாவட்டத்தோட அதிகமாக இருக்கா?
எல்லா இடத்துலையும் அப்படி சொல்லிட முடியாது. ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும். நீங்க இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு.
கிராமங்கள்ல இன்னும் கொஞ்சம் இருக்கு.
வடிவங்கள் வேற மாதிரி இருக்கு. அதனால புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு இப்படி ஒரு பேசுறாங்க.
ம்.
அது உண்மை இல்லை. இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா மாவட்டங்கள்ல இருக்கு. படிச்சவன் வேற மாதிரி பாக்குறான், படிச்சவன் வேற மாதிரி சாதி பாக்குறான், படிக்காதவன் வேற மாதிரி சாதி பாக்குறான்.
வேற ஒரு வடிவங்களை பார்க்குறான், அவன் பச்சையா பண்ண மாட்டான்.
ஆமா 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 ஆமாமா நாங்கெல்லாம் சாதி பார்க்க மாட்டோம்பா, நாங்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்கெல்லாம் உங்களை எங்க வீட்டுல வச்சு சாப்பிட சொன்னோம்லம்பா. ஏன்டா என்ன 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 எதை வச்சு சாப்பிட சொன்ன? அவனும் மனுஷன், நீயும் மனுஷன் தானே, அதுல என்ன நீ பெருமை பித்திக்கிற?
ஓகே, அப்போ இந்த வேங்கைவயல் பிரச்சனையை சிபிஎம் பார்க்கின்ற பார்வை வேறு, சிபிஐக்கு மாற்றணுங்கிற ஒரு நோக்கத்தோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்குது.
ஆமா, மறு விசாரணை.
ஆ மறு விசாரணை தேவை அப்படிங்கிறது தான் பார்க்குது.
ஆமா ஆமா ஆமா.
பார்ப்போம். தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை திமுக அரசு மீது தொடர்ச்சியான விமர்சனமாக வைக்கிறதுக்கு இதுதான் தொடர்ச்சியான வாய்ப்பாக இருக்குது. வேங்கைவயல் என்னாச்சு, வேங்கைவயல் என்னாச்சுன்னு இதில்
இல்ல, நான் வந்து இதை இது ஒரு அரசு மீது வைக்கக்கூடிய விமர்சனமா நான் பார்க்கல.
ம்
ஏன் பார்க்கல அப்படின்னா, இது வந்து இது ஒரு நடைமுறை சிக்கல் தான். அது நான் மறுபடியும் சொல்றேன், இது அதிமுக இருந்தா இதை விட மோசமா இருக்கும். நீங்க இது இன்னையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுக இருந்தா இதை விட மோசமா இருந்திருக்கும். இது ஒரு இது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல், நடைமுறை சிக்கல், இன்னைக்கு இருக்கக்கூடிய பண்பாட்டு அமைப்புகள்ல சாதிய கூறுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல் தான். எந்த கட்சி இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை. அப்போ அதை ரொம்ப சீர்தூக்கி பார்த்து இன்னும் வந்து பிரச்சனை வராம அணுக வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்துக்கு. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதனால திமுக அரசாங்கத்து மேல குற்றச்சாட்டு வைக்கிறது நியாயம் இல்லை.
ம் கண்டிப்பா இதை எப்படி அணுகணுங்கிறத அந்த ஊர்க்காரங்கிற முறையில அந்த வேங்கை வயலின் உண்மையான இஷ்யூ என்ன அப்படிங்கிறத அந்த பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடுகின்ற ஒரு கட்சியை சார்ந்தவர் என்கின்ற முறையிலும், கருத்தியல் ரீதியாக அந்த சித்தாந்தத்தை உடையவர் என்கின்ற அடிப்படையிலும், அந்த ஊரை சேர்ந்தவர் என்கின்ற அடிப்படையிலும் மூன்று பரிணாமங்கள்ல இந்த விஷயத்தை குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கீங்க.
ஆ.
மிக்க நன்றி.
வணக்கம்.